வெல்லும் சஜித் என்னும் தொனிப்பொருளில் மட்டக்களப்பு கல்லடியில் ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பெயர் தந்துவிடும், தேசமெங்கும் நாளை வென்றுவிடும், வரலாறு பேசும் யுகம் ஆரம்பம்.
நம் நாட்டுக்கு சக்தியை சேர்த்திடுவோம், முன்னேற்றத்தை மீட்டிங்கு வரச் செய்வோம், ஐக்கியத்துக்கு.
මේ මඩකලපු දිස්ත්‍රික්කයේ අපි විශාල ප්‍රමාණයක් ගෙවල් හැදුවා.
இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகளவான வீடுகளை நாங்கள் கட்டியுள்ளோம். கோட்டாபய அதிகாரத்திற்கு வந்ததும் அந்த திட்டத்தை இடைநிறுத்தினார். நான் ஒதுக்கிய நிதியை நிறுத்திவிட்டார். கோட்டபய ராஜபக்சவை அடியொற்றி வந்த ரணில் விக்ரமசிங்கவும் வீடுகள் கட்டுவதற்கான நிதியை தடை செய்தார். எதிர்வரும் 21ஆம் தேதி மட்டக்களப்பு மக்களினதும் இந்த நாட்டு மக்களினதும் ஆதரவுடன் வெற்றி பெற்ற பின்னர் நிறுத்தப்பட்ட அனைத்து வீடமைப்பு திட்டங்களையும் மீள ஆரம்பிப்பேன். அது மாத்திரமல்ல, புதிய கிராமங்களையும் உருவாக்குவேன். அதேபோல பாரம்பரிய விவசாய நிலங்களை மீண்டும் உங்களுக்கு கையளிப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பேன். அதேபோன்று யானை மனித மோதலை நிவர்த்திப்பதற்கு நடவடிக்கை எடுப்பேன். இந்த மட்டக்களப்பு மாவட்ட மக்களின் அபிவிருத்திக்காக ஜனாதிபதி செயலணியை உருவாக்குவேன்.
මඩකලපු දිස්ත්‍රික්කයේ සංවර්ධනය උදෙසා විශේෂ ජනාධිපති කාර්ය සාධක බලකායක් මම ස්ථාපනය කරනවා.
ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச காத்தான்குடி நகரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பிலும் நேற்று கலந்து கொண்டார்.
මේ බල ප්‍රදේශයේ තිබෙන ප්‍රශ්න අපි හැමෝම අත්වැල් බැඳගෙන ජාති, ආගම්, කුලමල, පන්ති, පක්ෂ භේදයෙන් තොරව මනුෂ්‍යත්වය මුල් කරගෙන, මිනිස්කම මුල් කරගෙන පොදු ජනයා මුහුණ දෙන ප්‍රධාන ගැටලු වලට සාකච්ඡාවෙන් එකමුතු භාවයෙන්, සහයෝගී භාවයෙන්, සහෝදරත්වයෙන් මුළු රටම එක්සේසත් කරන ගමනකට ඔබ සියලු දෙනාම සූදානම්.
மக்களின் பிரச்சினைகளை கலந்துரையாடல், ஒற்றுமை, ஒத்துழைப்பு, சகோதரத்துவம் என்பவற்றின் மூலம் தீர்த்து பொதுமக்கள் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சினைகளை மனிதாபிமான அடிப்படையில் ஒருமித்த கருத்தை எட்டுவதற்கும் முழு நாட்டையும் ஒன்றிணைக்கும் பயணத்திற்கு நீங்கள் அனைவரும் இனம், மதம், வர்க்கம், கட்சி வேறுபாடுகள் இல்லாமல் தயாராக வேண்டும். காத்தான்குடியில் நடைபெற்ற கூட்டத்தில் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர்களும் கருத்து தெரிவித்தனர்.
தேர்தலை நடத்தாமல் வேறு விதமாக ஏதோ ஒரு மந்திரம் மூலம் நாங்கள் ஒரு சேவை நீடிப்பை பெற்றுக் கொள்ளலாமா என்று முயற்சித்து பார்த்தார். எல்லாவற்றிலும் தோல்வி அடைந்த பிறகுதான் தேர்தலை நடத்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளானார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் இன்று அவர் போட்டியில் நிற்பது அவருடைய உள்நோக்கம் தான் வெல்வதற்கு அல்ல, எங்களுடைய வெற்றி வேட்பாளருடைய வெற்றி வாய்ப்புகளில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பது மாத்திரம்தான் அவருடைய சுயநல நோக்கமாக இருக்கிறது என்பது இன்று பரவலாக அரசியல் விமர்சகர்கள் இன்றுள்ள கள நிலவரத்தை பார்த்து சொல்லுகிற விஷயம்.
நாங்கள் அவருடைய தந்தை ரணசிங்க பிரேமதாசாவுக்கு நாங்கள் வேலை செய்தோம். இந்த மக்கள் எங்களுடைய மறைந்த மாபெரும் தலைவர் அஷ்ரப் சார் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க அன்று 88ஆம் ஆண்டு ரணசிங்க பிரேமதாசாவுக்கு நாங்கள் வாக்களித்து அவரை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக்கினோம். இந்த தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. மிக மோசமான ஒரு தோல்வியை அவர் இன்று அடைந்து கொண்டிருக்கிறார்.
கடந்த காலம் அவர்களும் இந்த ஆட்சியில இருந்தவர்.
எத்தனை தடவைகள் பிரதம மந்திரியாக இந்த நாட்டிலே இருந்தவர். யார் களவு செய்தாலும் கண்டுகொள்ள மாட்டார். அவருடைய பண்பும் சுபாவமும் அப்படித்தான் இருக்கும். எனவே அவரை பற்றி அவர் கிட்டத்தட்ட 29 தேர்தலில் இதுவரை தோல்வி கண்ட தலைவன். வருகிற 21ஆம் தேதியோடு 30 தேர்தல்களிலே தேர்தல் தோல்வி காணப்போகின்ற தலைவன். எப்பொழுதுமே ஆட்சி அதிகாரங்களை 5 வருடத்துக்கு தக்க வைத்துக் கொள்ள முடியாத தலைவன். 2.5 வருடங்களுக்குள் மேலாக அவருக்கு அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியாத தலைவராக நாங்கள் அவரை பார்க்கிறோம்.